வணக்கம் அன்பான மீனராசி நேயர்களுக்கு ஆடி மாத ராசி பலன். ஆடி 1ஆம் தேதி என்பது 17/7/2025 வியாழக்கிழமையில் ஜூலை மாதம் 17/7/2025 இந்த ஆடி மாதம் என்பது பிறக்க இருக்கின்றது. வியாழக்கிழமையில் குரு பகவான் 4ஆம் இடத்திலே கேந்திர சாணங்களிலே இருந்து உங்களுடைய 8ஆம் இடத்தை மட்டுமல்ல 12ஆம் இடத்தையும் குருவின் அனுகிரகம் பரிபூர்ணமாக இந்த வருடம் முழுக்கவும் மாதங்களிலேயும் அற்புதமாக இங்கே குரு பகவானும் ராகு பகவானும் நட்சத்திர பரிவர்த்தனையிலே சென்று கொண்டிருக்கின்ற இந்த மாதங்களிலே விசேஷம் என்று சொல்லக்கூடிய ஆடி அமாவாசை என்பது 8ஆம் தேதி நடைபெற இருக்கின்றது. அந்த ஆடி அமாவாசைகளிலே திதி தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பாக செயல்படுத்தினால் நல்லதொரு உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு முன்னேற்றங்கள் ஏற்படும். அதே சமயம் அதே நேரத்தில் ஆடி 18ஆம் தேதி என்பது ஆடி பெருக்கு என்பது வருகின்றது. புதிதாக கல்யாணம் பண்ணிய நேர்கள் இந்த காலகட்டங்களிலே அந்த தாலி கயிறு என்று சொல்லக்கூடிய மாங்கல்ய சாணத்தை மற்றொரு கயிறிலே இடுவார்கள். அதுவும் மிகவும் சிறப்பாக நடைபெற இருக்கின்ற அற்புதமான இந்த ஆடி மாதங்களிலே இந்த ஆடி 18 என்பது நடைபெற இருக்கின்ற அற்புதமான சுபகாரியங்கள் செய்கின்ற நேர்களுக்கு பெரியோர்களின் ஆசியும் வெகுமதியும் மதிப்பு மரியாதையும் கிடைக்கக்கூடிய அற்புதத்தை இந்த மாதங்களிலே உங்களுக்கு மீன ராசி லக்கணத்தில் பிறந்த புதிதாக கல்யாணம் பண்ணிய தம்பதியர்களுக்கு ஒரு அற்புதம் கிடைக்க இருக்கின்ற ஒரு மாதம் என்று சொல்லலாம். அந்த வகையிலேயே இந்த 5ஆம் இடத்துக்கு 9ஆம் இடத்திலேயே சனி பகவான் என்று சொல்லக்கூடியவருடனும் சந்திர பகவான் இருக்கின்றது. இங்கே கொஞ்சம் கொஞ்சம் நிதானமாக செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. இதனால் வரையில் ஒரு சில தடை தாமதங்கள் சனி பகவான் என்று சொல்லக்கூடியவர் 2.5 வருடங்கள் ஒரு ராசியை கடக்கக்கூடிய கிரகமாக இருக்கின்றது. அது மெதுவாக செல்லக்கூடிய ஒரு கிரகம் என்று சொல்லக்கூடியது. இதனால் வரையில் கொஞ்சம் மந்தமாக இருந்த நிலைகள் இனி வருகின்ற நாட்களிலே கண்டிப்பாக இந்த மாதங்களிலே மந்த நிலை இல்லாத ஒரு அற்புதத்தை கொடுக்க இருக்கின்றது. தாயின் அன்பு ஆதரவு கிடைக்கப்பெறுகின்றது. 2ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் 6ஆம் இடத்திலிருந்து இந்த மாதம் 13ஆம் தேதி உங்களுக்கு 7ஆம் இடத்திலிருந்து ராசியை மட்டுமல்ல 2ஆம் இடத்ததிபதி 2ஆம் இடத்திலே பார்க்க இருக்கின்ற அற்புதம் இந்த ஆடி மாதங்களிலே உங்களுக்கு இருக்கின்றது. முயற்சி சாணாதிபதி என்று சொல்லக்கூடிய இளைய சகோதரர்களை குறிக்கக்கூடிய 8 குடையவரும் ஆயுள் ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய களத்திரக்காரகன் சுக்கிர பகவான் இந்த மாதம் 11ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய 4ஆம் இடத்துக்கு 8 குடையவர் இருந்து குரு பகவானும் சுக்கிர பகவானும் 10ஆம் இடத்தை பார்க்கின்றது. தொழில் ஸ்தானத்தை பார்க்க இருக்கின்ற அற்புதமான தொழில் வேலைகளிலே மாற்றங்கள் செய்கின்றவர்கள் ஒரு தடவைக்கு பல தடவை சிந்தித்து சரியானதா என்று யோசித்து செயல்பட வேண்டிய ஒரு அமைப்பு. காரணம், அவர் 8 குடையவர் 6ஆம் இடம் உங்களுடைய 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்துக்கு திரிகோணத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தடை தாமதம் இல்லை என்றாலும் ஒரு தடவைக்கு பல தடை சிந்தித்து தொழில்களிலே இருக்கின்ற நேர்கள் செயல்படுத்த வேண்டியது. வீடு வாகனமாக இருந்தாலும் சொத்து சுகங்களாக இருந்தாலும் கொஞ்சம் கவனத்தையும் நிதானத்தையும் 8 குடவர் இருக்கிறார் என்ற கவனத்திலே கொஞ்சம் குளறுபடிகள் இங்கே வீடு வாசல் சொத்து சுகங்கள் தாய்மார்களுக்கு மருத்துவ செலவுகள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு. காற்றாசி என்று சொல்லக்கூடிய ஒரு சில ஆஸ்துமா சம்பந்தப்பட்ட ஒரு தொந்தரவுகள் வந்து போகும். இந்த அமைப்புகள் மீனராசி லக்கணத்தில் உள்ளவர்களுக்கு இருக்கும். அதே சமயத்தில் அந்த 4 குடையவர் என்று சொல்லக்கூடியவர் 4ஆம் இடத்துக்கு 2லேயும் 5ஆம் இடத்துக்கு 12லேயும் இருக்கின்ற பொழுது வீடு வாசல் சொத்து சுகங்கள் விரயம் செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பாக அற்புதத்தை உங்களுக்கு கொடுக்கின்றது. 4ஆம் இடத்ததிபதி 7ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் 7ஆம் இடத்திற்கு அவர் லாபஸ்தானத்திலே அமர்கின்றது. கணவன் மனைவிகளுக்குள்ளே கூட்டாளிகளாக இருந்தாலும் அவர்களுக்குள்ளே ஒரு அற்புதங்கள் கிடைக்க இருக்கின்றது. அந்த 4ஆம் இடத்ததிபதி 5ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்தை ஆசை அபிலாசைகளை சொல்லக்கூடிய ஸ்தானத்தை பார்க்க இருக்கின்ற இந்த மாதங்களிலே உங்களுக்கு உங்களுடைய பொருளாதாரத்திலே வீடு வாசல்களாக இருந்தாலும் தாய்மார்களில் அன்பு ஆதரவு, கணவன் மனைவிகளுக்குள்ளே கூட்டு தொழில்கள் செய்யக்கூடியவர்களுக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்கின்றது. சுகாதிபதி என்று சொல்லக்கூடிய படிப்புகளுக்கெல்லாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய புத்திக்காரகன் இங்கே பலம் பெற்று வக்கரமாக இருக்க இருக்கின்றார். இந்த மாதங்களிலே கண்டிப்பாக வக்கரமாக இருந்தாலும் இங்கே கணவன் மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடு இல்லாத நல்ல மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க இருக்கின்றார். அவர் கொஞ்சம் 4, 7 என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு வீடு வாசல் சொத்து சுகங்களாக கணவன் மனைவிகளை குறிக்கக்கூடிய பொதுவாக பொருளாதாரத்தை பற்றி குறிக்கக்கூடிய நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க இருக்கின்றது. கொஞ்சம் தாமதமாக கணவன் மனைவிகளுக்குள்ளே செல்லக்கூடிய ஒரு அமைப்பு வக்ர கிரகம் என்பது இருக்கின்றது. சனி பகவான் வக்ரம் பெற்ற காரணத்தினாலே இதனால் வரையில் மந்த நிலையில் இருந்தது. தற்பொழுது மந்த நிலைமையில் இல்லாமல் சுறுசுறுப்பாக வேகமாகவும் இருக்கின்றது. பொருளாதாரத்தில் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க இருக்கின்ற ஒரு அமைப்பு இருக்கின்றது. உங்களுக்கு 4ஆம் இடத்ததிபதி புதன் பகவானும் 7ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் திரிகோணத்திலே பலம் பெற்று ஒரு கேந்திராதிபதி மற்றொரு திரிகோணத்திலே பலம் பெற்று லாபசானத்தை பார்க்க இருக்கின்றார். அந்த லாபசானாதிபதியும் கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று தொழில்களிலே இருக்கக்கூடிய நேர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை, மீன ராசி என்பது கடல் ராசியாக இருக்கக்கூடிய இந்த ராசியிலே பிறந்தவர்கள், இது ஒரு உபய ராசி என்று சொல்லக்கூடிய ராசி. வெளிநாடு வெளியூர்களிலே செல்லக்கூடிய ஆசிரியராகவும் படைப்பாளராகவும் பொறுப்பாளராகவும் உயர்ந்தவர்களாகவும் ஆசிரியராகவும் பணியக்கூடிய கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறைகளிலே இருக்கக்கூடியவர்களுக்கும் அற்புதமான நல்ல பலன்களை இந்த ஆடி மாதங்களிலே நவக்கிரக நாயகர்கள் குரு பகவான் சுக்கிர பகவானும் கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று 10ஆம் இடத்தை பார்க்கின்றது. தொழில்களிலே உயர்வுகளை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்று சொல்லலாம். அந்த அளவுக்கு 10ஆம் இடத்திலே 8 கூடையவர் பார்க்கின்ற பொழுது கண்டிப்பாக தொழில்களை செய்யக்கூடியவர்கள், பெரிய நிறுவனங்களிலே இருக்கக்கூடியவர்கள், டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட இடங்களிலே கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு மாதமாக இந்த மாதங்கள் இருக்கின்றது. என்றாலும் தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தை, சுகஸ்தானம் பலமாக இருக்கின்றது. தாய்மார்களின் அன்பு ஆதரவுகள் வெகுமதிகள் கிடைக்க இருக்கின்றது. நவக்கிரக நாயகர்களிலே மிகவும் பலம் பெற்று இருக்கின்றார். 12 குடையவரும் 11 குடையவரும் வக்ரகதியிலே இருக்கின்ற காரணத்தினாலே கடந்த மாதங்களிலே எதிர்பாராத விரய செலவுகளையும் ஆஸ்பத்திரி செலவுகளையும் மருத்துவ செலவுகளையும் செய்து கொண்டிருந்த நேர்கள் இந்த மாதத்தில் கண்டிப்பாக அதுக்கெல்லாம் ஒரு விடிவிலக்காக சனி பகவான் வக்ரகதியில் சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே இனி உங்களுடைய லக்கணத்தில் பிடித்த பீடை ஒளிந்து விட்டது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த மாதங்களில் உங்களுக்கு சனி பகவான் அவர் உங்களுக்கு 4 மாத காலங்கள் வக்ரகதியிலேயே சென்று மீண்டும் பின்னைக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கின்றது. ஆனாலும் இந்த மாதத்தை பொறுத்தவரையில் மீன ராசிக்கார நேயர்களுக்கு சனி பகவானால் எந்த விதமான தடை தாமதம் இல்லாமல் தொழில்களிலே நல்லதொரு மாற்றம். 3, 8 கூடையவர் 4ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்தை குரு சுக்கிரன் இரு கிரகங்களும் 10 கூடையவரும் கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது என்றாலும் கூட தொழில்களிலே ஒரு சில தடை தாமதங்கள் வந்து போகக்கூடிய சுக்கிர பகவான் இணைவு என்பது குரு பகவானிடம் இருக்கின்ற காரணத்தினாலேயும் தடை தாமதங்கள் ஒரு சில நேரங்களில் வந்து போகின்ற அமைப்பு. கொஞ்சம் கவனத்தை பின்பற்ற வேண்டிய ஒரு அமைப்பு தொழில் சாணங்களிலே இருக்கக்கூடிய நேர்கள். மற்றபடி வீடு வாசல் சொத்து சுகங்களாக இருந்தாலும் ஒரு சிறு இடையூறுகள் ஒரு தடுமாற்றங்கள் வந்து போகின்ற ஒரு அமைப்பு மீனராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு வாசல் சொத்து சுகங்களில் இருக்கும். படிக்கின்ற குழந்தைகளுக்கு கண்டிப்பாக நல்லதொரு மாற்றம். புதன் பகவானும் வக்ரகதியிலே இருந்தாலும் சற்று தாமதமாக செயல்படக்கூடிய படிக்கின்ற குழந்தைகள் இடமாற்றங்கள் நடக்கின்றவர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை சரராசியிலே காற்று ராசி அதிபதி இருக்கின்ற பொழுது வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய நேர்களுக்கும் கொஞ்சம் கிடைக்கக்கூடிய சீட்டு அப்ளிகேஷன் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய தகவல்கள் கொஞ்சம் தாமதமாக வந்து போகின்ற ஒரு அமைப்பு இந்த மாதங்களிலே இருக்கும். ஆனாலும் அனைத்தும் ஜெயமாக வெற்றி பெறுகின்ற ஒரு அற்புதம் மீனராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. 2, 9 பாக்கியாதிபதி உங்களுடைய 6ஆம் இடத்தில் இருந்து இந்த மாதம் 13ஆம் தேதி அவர் 7ஆம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற இருக்கின்றார். அந்த 7ஆம் இடத்திலிருந்து சனி பகவானையும் பார்க்க இருக்கின்றார். ஆனாலும் சனி பகவான் வக்ரகதியிலே இருக்கின்ற காரணத்தினாலே பெரிய மாற்றங்கள் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு நல்ல பலனை தருகின்ற ஒரு அமைப்பு மீனராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஆடி மாதங்களிலே இருக்கின்றது. 12ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு பகவானால் எந்த இடையூறுகள் இல்லாமல் குரு பகவானுடைய பார்வை பரிபூர்ணமாக கிடைக்கின்ற அற்புதம் என்பது வருடம் முழுக்கவும் இருந்தாலும் இந்த மாதத்தில் ராகு பகவானும் குரு பகவானும் நட்சத்திர பரிவர்த்தனையிலே சென்று கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே அனைத்தும் குருவின் அனுக்கிரகத்தோடு நடைபெறக்கூடிய ஒரு அற்புதம் மீனராசிக்கார நேயர்களுக்கு இருக்கின்றது. வாக்கு ஸ்தானாதிபதி, குடும்ப ஸ்தானாதிபதி, மாங்கல்ய காரகன் என்று சொல்லக்கூடியவர் 7ஆம் இடத்திலே பலம் பெறுகின்றார். அற்புதமான 5 நாள் வரையில் திருமணம் நடக்காதவர்களுக்கு மாங்கல்ய பலம் இல்லை என்று மனக்கசப்புடனும் மன தடுமாற்றத்துடன் இருக்கக்கூடிய நேர்களுக்கு கண்டிப்பாக அற்புதமான மாங்கல்ய பலம் பெற்று இந்த மாதங்களிலே உங்களுக்கு கல்யாண வைபவங்கள் நடத்தக்கூடியவர்களுக்கு சுபபோகமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க இருக்கின்றார். ராசிநாதன் 12ஆம் இடத்திலே விரைய செலவுகள் செய்யக்கூடியதற்கு ஒரு அற்புதத்தையும் சுப செலவுகளிலே சென்று கொண்டிருக்கின்ற ஒரு அற்புதம் இந்த மாதங்களிலே உங்களுக்கு இருக்கின்றது. குருவின் அனுக்கிரகம் வருடம் முழுக்க 12ஆம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலேயும் மீண்டும் இந்த குரு பகவான் அக்டோபர் மாதம் உங்களுடைய 5ஆம் இடத்தில் இருந்தும் அந்த 5ஆம் இடத்தின் பார்வையும் ராசியை கிடைக்க இருக்கின்றதுனாலே இந்த வருடத்தை பொறுத்தவரையில் நல்ல மாற்றம் கொடுக்க போகின்ற ஒரு மீன ராசி என்பது இருக்கின்றது. அந்த வகையிலேயே ஆடி மாத ராசி பலன் உங்களுக்காக வாக்கு ஸ்தானங்கள், முயற்சி ஸ்தானங்கள் அனைத்தும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க இருக்கின்றது. சொத்து சுகம், வீடு வாசல், தாய்மார்களின் அன்பு ஆதரவுகள் இதுநாள் வரையில் இருந்ததை விட இந்த மாதங்களிலே அற்புதமான சுபபோகமான யோகத்தையும் வீடு வாசல்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குரு பகவானும் சுக்கிர பகவானும் உங்களுக்கு 4ஆம் இடத்திலே இருக்கின்றது. 5ஆம் இடத்திலே 6 கூடையவர் இருந்து அவருடைய பார்வையும் 11ஆம் இடத்திலே இருக்கின்றது. ஒட்டு மொத்தத்தில் உங்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை 6 கூடையவர் 5ஆம் இடத்திலிருந்து 11ஆம் இடத்தை புதனும் சூரிய பகவானும் பார்க்க இருக்கின்ற இந்த சூரிய பகவான் என்று சொல்லக்கூடியவர் ஆடி மாதம் என்பது தமிழ் மாதங்களிலே சூரிய பகவானை வைத்து இந்த மாதங்கள் என்பது நடைபெறுகின்றது. அந்த வகையிலே உங்களுக்கு 11ஆம் இடம் ஆசை அபிலாசைகள் கடன் கிடைக்காதவர்களுக்கு கிடைக்கின்றது. வம்பு வழக்குகளிலே நல்லதொரு மாற்றத்தை புதனும் புதாதித்ய யோகத்திலே புதனும் சூரியனும் 11ஆம் இடத்தை பார்க்கின்ற மூத்த சகோதரிகளால் நல்லதொரு மாற்றத்தையும் எதிர்பார்க்கின்ற ஆசை அபிலாஷைகள் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு மாதம் என்பது மீனராசிக்காரர்களுக்கு அற்புதமாக அமர்ந்திருக்கின்றது. ஸ்தானத்திலேயே ஸ்தானாதிபதி ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் பலமாக உங்களுடைய 8ஆம் இடத்தையும் பார்க்கின்றது. ஆயுள் ஸ்தானத்தை மட்டுமல்ல, வெளிநாடு வெளியூர் லாட்டரி சம்பந்தப்பட்ட அதிர்ஷ்ட வாய்ப்புகள் இந்த மாதங்களிலே ஒரு சிலருக்கு கிடைக்க இருக்கின்றது. அற்புதமாக உங்களுடைய தசா புத்திகளும் உதவி செய்தால் கண்டிப்பாக ஒரு நல்லதொரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுக்க இருக்கின்ற ஒரு மாதமாக இந்த ஆடி மாதம் என்பது ஆடி பெருக்கு என்பது நடைபெறுகின்றது. ஆடி அமாவாசை 8ஆம் தேதியும் ஆடி பெருக்கு என்று சொல்லக்கூடிய 18ஆம் தேதியும் நடைபெறுகின்ற அற்புதமான சுபகாரியங்கள் நல்லதொரு மாற்றத்தையும் ஆடி அமாவாசையில் திதி தர்ப்பணம் செய்யக்கூடிய நேர்கள் செய்து வந்தால் கண்டிப்பாக உங்களுடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் இருக்கும். அந்த வகையிலே அற்புதமான சுப நிகழ்வுகளுக்கு இந்த மாதங்கள் 12ஆம் இடத்திலே ராசிநாதன் பார்க்க இருக்கின்றது. இங்கே சுக்கிரனும் குருவும் இணைவு பற்றி இந்த மாதங்களிலே நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் திருவினையாக்குகின்றது, வெற்றி பெறுகின்றது. சிறுதூர பயணங்களிலே உயர்வுகளை கொடுக்க இருக்கின்ற அற்புதமான மாற்றத்தையும் செவ்வாய் பகவான் உங்களுக்கு 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்க்க இருக்கின்றார். 2, 9 2 9ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடியவர் பலம் பெற்று கேந்திர ஸ்தானங்களிலே ராசியை பார்க்க இருக்கின்றது. அந்த பார்வை மட்டுமல்ல, உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கின்ற கிரகங்கள் என்பது சனி பகவான், சுக்கிர பகவான், குரு பகவான் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்ததிபதி. 4 கிரகங்களின் பார்வை 10ஆம் இடம் பலமாக நல்லதொரு ஆசீர்வாதம் பெற்று இந்த மாதங்கள் உங்களுக்கு தொழில்களிலே இருக்கக்கூடிய நேர்களுக்கு வெகுமதிகளும் மதிப்பு மரியாதைகளையும் பொருளாதாரத்தில் உயர்வுகளையும் உங்களுடைய ஆசை உங்களுடைய திருப்திகளுக்கு ஏற்ற ஒரு நல்லதொரு மாற்றத்தை நவகிரக நாயர்கள் வாரி வழங்குகின்ற ஒரு அற்புதம் என்பது இந்த மாதங்களிலே இருக்கின்றது. ஆனாலும் வக்ர கிரகங்கள் சனி பகவான் வக்ரமாக இருக்கின்றதுனால இதனால் வரையில் மந்தமாக இருந்தவர்களுக்கு இனி வருகின்ற நாட்களிலே மந்தம் இல்லாத ஒரு அற்புதம், சுறுசுறுப்பு, வேகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அது மட்டுமல்ல, 2 9 கூடிய பாக்கியாதிபதி, தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி, கண்ணை குறிக்கக்கூடியவர், இங்கே காரகன் என்று சொல்லக்கூடிய கண்களுக்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய காரகனும் பலமாக உங்களுக்கு 11ஆம் இடத்திலே அற்புதமான சுப பலன்களை வாரி வழங்குகின்ற உங்களுடைய நினைவுகள் அனைத்தும் கனவாக மாறக்கூடிய ஒரு அற்புதத்தை மீனராசிக்கார நேர்களுக்கு இந்த ஆடி மாதங்களிலே பலதரப்பட்ட யோக பலன்களை உங்களுக்கு கொடுக்க இருக்கின்ற மாதமாக பிறக்க இருக்கின்றது. நேர்களே நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.